அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கைக்கு இப்போதைக்கு அத்தியாவசியமா அவசியம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான பதிவு இது நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு இந்த பதிவுல கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வீடியோல கொடுத்திருக்க பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி கடகராசி கதிபதி சந்திர பகவான் கடகராசி என்பர்கள் வீடியோல சொல்லக்கூடிய இந்த மூன்று விஷயங்களை நல்ல கவனமா கேட்டுக்கோங்க உங்க குடும்ப வாழ்க்கை சம்பந்தமான ஒரு குழப்பத்துக்கு ஒரு ஃபுல் கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும் நிறைய கடகராசி என்பர்களுக்கு முதல் திருமணம் சோகத்தில் போய் முடிஞ்சிருக்கும் அதிகப்படியான முதல் திருமண சந்தித்தவங்க சந்திச்சவங்க தான் இருப்பாங்க முதல் காதலும் சரி முதல் திருமணமும் சரி போராடிக்கிட்டே இருக்கணும் வாழ்க்கை ஏன் இந்த போராட்டத்தை கொடுக்குது அப்படின்னு ஒவ்வொரு கடகராசிக்காரர்களும் வருத்தப்படாத நாளே இல்லை கடகராசிக்கு நாளில சுக்கரன் பதினொன்னுல சுக்கரன் அதாவது நான்காம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு சுக்கரன் தான் பதினொன்றாம் வீட்டு அதிபதியும் சுக்கரன் தான் இதனால சில நேரத்துல பண்ணிட்டோமா அப்படின்னு மனசுல ஒரு எண்ணம் அடிக்கடி வந்து போகும் கடகராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் யாருமே உங்களுக்கு ஒரு நல்ல ஷோல்டர் கொடுக்குறவங்களா நல்ல சப்போர்ட்டிவான பர்சன்ஸ் கிடையாது கடகராசிக்காரர்கள் சொல்ற பேச்சை யாரும் கேட்கவும் மாட்டாங்க யாரும் கடகராசிக்காரர்களுக்கு அன்பான ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டாங்க ஜெனரலா கடகராசிக்காரர்கள் ஒரு கருவேப்பிலை மாதிரி இவங்களை யூஸ் பண்ணிப்பாங்களே தவிர யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தூக்கி போட்டுருவாங்க ஏன்னா கடகராசிக்காரர்கள் அவ்வளவு புரிலியன்ட் மனோ காரகனான சந்திரன் அதிபதியா கொண்டவர்கள் யோசிச்சு நிதானமா நல்ல ஐடியா கொடுப்பாங்க ஐடியா கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க பேச்ச கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நீ இனிமே சரிப்பட்டு வர வரமாட்ட அப்படின்னு விட்டுட்டு போயிடுவாங்க கடகராசிக்காரர்கள் ஜென்ரலா ரொம்ப நியாயமானவங்க அன்பால இவங்கள மத்தவங்க ஈஸியா வீழ்த்திடுவாங்க பிறர் சந்தோஷ தலையிடாத கடகராசி அன்பர்களுக்கு அவங்க சந்தோஷமே ஒரு தடையா போயிடும் இவங்களுக்கு சந்தோஷம் தாய் தந்தை கிட்ட இருந்தும் சரி உடன் பிறந்தவர்களா இருந்தாலும் சரி ஏன் அவங்க பெத்த குழந்தைகளா இருந்தாலும் சரி பட்டிய கணவனோ மனைவியோ யாருமே பெருசா கொடுக்க மாட்டாங்க முன்னூத்தறுபது டிகிரில சுத்தினா சுத்தனா கூட ஒருத்தவங்களும் கைப்பிடிச்சு தூக்கறதுக்கு ஆள் கிடையாதுங்கிறது தான் உண்மை கடகராசிக்காரர்கள் அவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க ஒரு அஞ்சு வருஷமா கண்டக சனி ரெண்டு வருஷமா அஷ்டமத்து சனி ஏழு வருஷமா லைஃப் கெரியரையே இழந்துட்டாங்க அதுவும் ஒரு சில கடகராசி என்பர்களுக்கு சுக்கரத சால அதிகமா பாதிக்கப்பட்டிருப்பாங்க இந்த சுக்கர புத்தி கடகராசி அன்பர்களுடைய தலைகீழா மாத்திருக்கும் அதுவும் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திருமண திருமண வாழ்க்கை இருக்கா இல்லையா இல்ல வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா இருக்கோமா இல்லையாங்கிற விஷயம் அவங்களுக்கே தெரியாது அதுவே பெரிய கொஸ்டினா இருக்கும் நம்ம ஏன் வாழணும் ஏன் திருமணம் பண்ணணும் ஏன் காதலிச்சோம் ஏன் ஏமாந்தோம் ஏன் பணத்தை கொடுத்தோம் ஏன் இப்படி இருக்கோங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் அவங்க கிட்ட கிடைக்காத ஒரு விஷயம்னு தான் சொல்லணும் அவங்க மனசில் என்ன ஓடுதுன்னு அவங்களுக்கே தெரியாது காரணம் அவ்வளவு பிரச்சனை ஒரு விஷயத்தை இறக்கி வச்சுட்டு நிம்மதியாக உட்காரவே முடியாது நிறைய கடகராசி என்பர்கள் பிரச்சனையை சுமந்துகிட்டே வாழ்ந்துட்டு இருக்காங்க சரி இந்த பிரச்சனைக்கு காரணம் இவங்களான்னா கண்டிப்பா இவங்க கிடையாது சுத்தி உள்ளவங்க இவங்களை முந்நூற்றறுபது டிகிரி செல்சியஸ்ல அவ்வளவு கோபப்படுத்துவாங்க அவ்வளவு அசிங்கப்படுத்துவாங்க ஒரு திருமண வாழ்க்கைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் நல்ல மனைவி எதிர்பார்ப்பு யாருக்கா இருந்தாலும் இருக்கதான் செய்யும் அந்த திருமண வாழ்க்கையே மோசமா அமைஞ்சா அதுல ஒரு ஏமாற்றம் வந்தா அதுல ஒரு நம்பிக்கை துரோகம் வந்தா யாரால தாங்கிக்க முடியும் சொல்லுங்க நம்ம இவ்வளவு நாளா நம்பி காதலிச்சு ஃபேமிலியை எதிர்த்து கல்யாணம் பண்ணி வந்தா இங்கே நம்மளையே எதிர்க்கிறாங்கன்னா நமக்கு எப்படி இருக்கும் நமக்கு தெரிந்தே ஒரு நபர் நம்ம வாழ்க்கையில் விளையாடுறாங்கன்னு தெரிஞ்சா யாருக்கு வலிக்காமல் இருக்கும் சொல்லுங்க சரி எல்லாமே சரியாயிடும் நம்ம வாழ்க்கை திடீர்னு முடிஞ்சிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வாழ்க்கை முடிஞ்சா அதுக்கு நம்ம எப்படி பதில் சொல்கிறது பணம் மானம் நம்பிக்கை அன்பு இந்த நான்குமே நம்மளை தோற்கடிச்சா நம்ம வாழற வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாம போயிடுமே கடகராசிக்காரர்கள் வாழறாங்கிறத விட அடுத்தவங்களை வாழ தான் உண்மை கடகராசிக்காரர்கள் தன்னுடைய கூட இருக்கவங்களுக்காக உயிரை கொடுத்து போராடுறாங்க சாதாரணமா போராட மாட்டாங்க தன்னுடைய வாழ்க்கையில அசிங்கம் ஏற்பட்ட கூடாது அப்படின்னு ரொம்ப அமைதியா இருப்பாங்க தன்னுடைய குடும்பமானம் போயிடக்கூடாது அப்படின்னு பொறுமையா இருப்பாங்க தன்னுடைய அன்பு கூடாதுன்னு அதுக்கு நியாயம் தேடுவாங்க இப்பேற்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு தான் சோதனை அதிகமாக வருது அந்த சோதனையை சாதனையாக மாற்றலாம் அப்படின்னு அவங்க நினைக்கும் போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு விஷயம்தான் தோல்வி ஒரு பிரச்சனையை நம்மளே உட்காந்து முடிப்போம் இதை வேற யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம் இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கும்னு நினச்சாங்கன்னா அடுத்த பிரச்சனை ரெடியா இருக்கும் கூட இருக்க நிறைய பேர் இவங்க வாழ்க்கைய கூறு போட்டுடுறாங்கிறது தான் உண்மை இவங்க சொல்லாததை சொன்னதாவும் இவங்க நினைக்காததை நினைச்சதாவும் இவங்க பேசாததை பேசினதாகவும் சொல்லி இவங்க வாழ்க்கையை அழிச்சிடுறாங்க கூட இருக்கவங்களே கடகராசிக்காரர்களுடைய மனசை ஒவ்வொருவரும் அழிக்கிறாங்க அவங்களுக்கு வலிக்கும் அவங்களுக்கு வேதனைப்படும் அப்படின்னு ஒரு நிமிஷம் கூட அவங்க இடத்துல இருந்து யாரும் யோசிச்சது கடகராசிக்காரர்கள் நம்ம என்ன சாப்பிட்றோம் என்ன டிரெஸ் போடுறோம் நம்மள சுத்தி உள்ளவங்க தன்னால கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைச்சு முதல் திருமண வாழ்க்கையை விட்டுடுறாங்க இவங்களுக்கு எதனால திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் வருது என்னென்ன விதமான பிரச்சனைகள் வருது அப்படிங்கறத டீட்டெயிலா தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த விஷயங்களை நல்லா தெரிஞ்சு வச்சிக்கோங்க உங்க சுயஜாதகத்தில் இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னா நீங்க ஜாதகத்தை இன்னொரு தடவை ரீசெக் பண்ணிக்கோங்க கடகராசி என்பர்கள் இரு முடிவுகளில் இருக்காதீங்க உங்க லக்னம் என்னங்கிறத ஃபர்ஸ்ட்டு தெரிஞ்சிக்கோங்க லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க இந்த ஏழாம் இடத்துல இருக்கும் கிரகம் கேதுவாக இருந்தால் குரு பார்வை அவருக்கு இருக்கான்னு பாத்துக்கோங்க குரு பார்வை திருமணத்தையே தக்க வச்சுக்கலாம் இரண்டாவது விஷயம் செவ்வாயுடைய பார்வை பாருங்க இல்லைன்னா வேறு ஒரு பெண்ணால உங்க வாழ்க்கையில ஆபத்து ஏற்படாது மூன்றாவது விஷயம் இங்க இருக்கக்கூடிய கிரகத்துக்கு பதினொன்றாம் வீட்டின் அதிபதிக்கு தொடர்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா பிரச்சனைகள் த தெரிஞ்சுக்கணும் அடுத்து சுக்கர தசாவோ சுக்கர புத்தியோ நடக்குது ஏழாம் இடத்துல சுக்கரன் கேது சேர்ந்திருந்தோ இல்ல சுக்கரன் செவ்வாய் சேர்ந்திருந்தோ இல்ல எது சேர்ந்திருக்கும் பட்சத்துல வாழ்க்கைய கொஞ்சம் அலாட் பண்ணிக்கோங்க பிரச்சனைகள் வரப்போது அந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கணும்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க தைரியமா இருங்க கண்டிப்பா சமாளிச்சிடலாம் அடுத்து உங்க ஜாதகத்துல பதினொன்றாம் இடமோ ஏழாம் இடமோ இல்ல நான்காம் இடத்துல சுக்கரன் கேது செவ்வாய் இந்த இடத்துல ஏதாவது இரண்டு கிரகங்கள் இருந்து ஒரு கிரகம் எதிர்த்தாப்ல பார்த்தாலோ இல்ல மூன்று கிரகங்கள் சேர்ந்திருந்தாலோ கண்டிப்பா இரண்டாம் திருமணத்தை ஒடுக்கு அந்த இரண்டாம் திருமணம் ஏற்படாம இருக்க என்ன பரிகாரம் பண்ணலாம் என்ன செய்யலாம்ங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க அதே நேரத்துல சுக்கரன் உங்க சுயஜாதகத்துல ஏழாம் வீட்டு அதிபதியாகவும் இரண்டாம் வீட்டு அதிபதியாகவும் வரும் பட்சத்துல ரொம்ப கவனமா செயல்படணும் சுக்கரன் உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டு ரொம்ப கவனமா செயல்படணும் சுக்கர பார்வை சுக்கரனுடைய தசா புத்தி இதையெல்லாம் ரொம்பவே வாட்ச் பண்ணணும் கடைசியா ஒரு விஷயம் கேதுவும் ஏழாம் இடத்துல அமர்ந்து கோச்சாரத்திலையும் ஏழுல கேது வந்தமரும் பட்சத்துல அது உங்களை முதல் திருமணத்துக்கு பிரச்சனைகளை கொடுத்து இரண்டாம் திருமணத்தில் உங்களையே கூட கொண்டு போய்விடலாம் ஆனால் பயப்படாதீங்க இரண்டாம் திருமணங்கிறது நிச்சயம் கிடையாது ஆனால் இரண்டாம் திருமணம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு சொல்யூஷனாக இருக்கும் பட்சத்தில் தைரியமாக முடிவெடுங்க இரண்டாம் திருமணம் வராமல் இருக்கிறதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது அது உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கிட்டு சுய ஜாதகத்துக்கு ஏற்ப பண்ணுங்க கண்டிப்பாக வாழ்க்கை உங்களுக்குண்டானதாக மாறும் கடைசியாக ஒரு விஷயம் இதுதான் கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம வாழ்க்கையில கண்டுக்கவே இல்லை ஏளனம் பண்றாங்க அன்பு கொடுத்தாலும் திரும்ப அன்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க நம்ம அன்புக்குண்டான ஒரு அடைக்கலம் இல்லைங்கிற பட்சத்துல கடகராசி அன்பர்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க கண்டிப்பா கேது செவ்வாய்க்குரிய பரிகாரம் செய்யும் போது இழந்த வாழ்க்கையும் புதிய நபரும் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உண்மை கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி இருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பாக்குறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்